நம்முடைய தமிழ் ஒளியினுடைய பொருளாதார நிலை என்பது ஆரம்ப காலம் முதல் சிரமமானது. அவர் கரந்தை தமிழ்ச்சங்கத்திலே படித்தார். படித்து ஒழுங்காக படிப்பை முடித்து ஒரு பட்டம் வாங்கி கொண்டு பள்ளியிலே ஆசிரியராக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி வாழவில்லை. ஒரு கவிஞராக, ஒரு இலக்கியவாதியாக, ஒரு படைப்பாளியாக வாழ வேண்டும் என்ற ஒரு விரதம், ஒரு வைராக்கியத்துடன் வாழ்ந்ததால் அவர் அதை சம்பாதிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. கவிதையை வெளியிட்டு எந்த பத்திரிகை எவ்வளவு தரும் யோசித்து பாருங்கள். எந்த பத்திரிகையும் பெரிய அளவிலே தராது. ஏதோ வேண்டியவர் தெரிஞ்சவர் பாவம் சிரமப்படுகிறார் என்பதற்காக வேண்டுமானால் ஏதாவது ஒரு சிறு தொகையை கொடுப்பார்கள். எனக்கு ஒரு சின்ன அனுபவம் உண்டு. நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐந்தாண்டுகள் சிகரம் பத்திரிகை நடத்தினேன். அந்த சமயத்தில் சமுத்திரம் அவர்கள் வேலை பார்த்துக் கொண்டிருந்தார் மத்திய அரசிலே. திட்டம் என்ற ஒரு பத்திரிகை வந்தது மத்திய அரசின் சார்பில். அதில் இவர் வந்ததற்கு பிறகு சில கவிதைகள் எல்லாம் போடுவார். கவிதைகளுக்கு பணம் கொடுப்பார்கள் மத்திய அரசு அல்லவா. அப்போது நான் சமுத்திரத்திற்கு தொலைபேசியை கூப்பிட்டு நான் ஒரு கவிஞருடைய பெயரை சொல்லி, அவர் இப்போது வசதியாக இருக்கிறார், அவருடைய பெயரை சொல்லி அவருடைய கவிதையை போடுங்கள் என்று சொன்னேன். அவர் கேட்டார், கவிதை நன்றாக இருக்குமான்னு. நான் சொன்னேன், கவிதை நன்றாக இருக்கிறா இல்லையா என்பதை கவலைப்படாதீர்கள், அவருக்கு எழுபத்தைந்து ரூபாய் கிடைக்கும், அதற்காக அந்த கவிதையை போடுங்கள் என்று சொன்னேன். அவர் இப்போது எங்கேயோ லெவல் வேற. அப்படி ஒரு அந்த நிலையில்தான் கவிஞர்களுடைய கவிதையை நம்பி வாழ முடியாது. கவிஞன் என்பதாலே அப்படி ஒரு பெரிய சமூக அந்தஸ்தும் கிடையாது. ஏதாவது சினிமாவில் பாட்டு எழுதியிருக்க வேண்டும், அல்லது சீரியலிலாவது எழுதியிருந்தால் வெளியிலே சொல்லிக் கொள்வதற்காக ஒரு அடையாளமாக இருக்கும். அதெல்லாம் இல்லை என்று சொன்னால் சாதாரணமாக கவிதை எழுதினால், மாலை முரசில் எழுதியிருந்தாலும் ஏதாவது ஒரு மரியாதை உண்டு. ஒரு இலக்கிய பத்திரிகையில் எழுதினால் யாரும் கவலைப்படுவது இல்லை. இந்த காலகட்டத்தில் ஒரு கவிஞனாக வாழ வேண்டும் என்று நினைத்து மிகவும் பொருளாதார ரீதியாக சிரமை சிரமப்பட்டவர் kavignar thamizh oli. சரி, இவ்வளவு சிரமம் இருக்கிற போதும் மனிதனுக்கு இந்த காதல் உணர்வுகள் தோன்றிவிடுகிறது.
தமிழனுடைய வாழ்க்கையில் அவருடைய கடைசி காலத்தில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய சிக்கல் அவரை பாதித்தது. அவர் ஒரு பெண்ணை விரும்பினார். அந்த பெண்ணுக்கு திருமணமாகிவிட்டது. அந்த பெண்ணுக்கு திருமணமாகிவிட்டது என்ற தகவலே இவருக்கு தெரியவில்லை. தெரியாமல் அந்த பெண் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியை. அந்த பெண்ணை போய் திருமணமானதற்கு பிறகு அந்த பெண்ணை போய் பள்ளிக்கூடத்தில் பார்க்கிறார். பார்க்கிற போது அந்த பெண் ரொம்ப நாகரிகமாக நடந்து கொண்டிருக்கிறார். இவருக்கு தான் கொண்டு வந்திருந்த சாப்பாட்டை கொடுத்து சாப்பிட சொல்லிவிட்டு தனக்கு திருமணமாகிவிட்டது என்று சென்று வாருங்கள் என்று அனுப்பிவிட்டார். இப்படியெல்லாம் மிகவும் வேதனைப்பட்டு வாழ்க்கையில் மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையில்தான் தமிழொலி அவர்கள் மறைந்தார். அப்படியெல்லாம் மறைந்த போதும் அவருடைய இலக்கிய பணி என்பது சாதாரணமானது அல்ல. அதனாலேதான் நாம் இன்றைக்கு அவருக்கு நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவருடைய சாதனை என்ன? அவர் யார்? பாரதி பாரதிதாசனுக்கு பிறகு ஏன் பேசப்பட வேண்டும் என்பதை நாம் சிறிது சொல்ல வேண்டும். பாரதி என்று சொல்லுகிற போது பாரதி ஒரு ஏகாதிபத்திய கவிஞன், எதிர்ப்பு கவிஞன், சுதந்திர போராட்ட வீரன், சமூக விடுதலைக்காக நின்றவர், ஜாதிகளை பார்க்காதவர், ஜாதியை இல்லையடி பார்ப்பா என்று பாடினார். ஜாதிகளை ஒழிக்க வேண்டும் என்பது அல்ல பாரதியினுடைய பார்வை. அப்படிப்பட்ட ஒரு பார்வை பாரதியின் காலத்தில் இருப்பதற்கும் வாய்ப்பில்லை. பெண்களினுடைய விடுதலைக்காக பேசினார், தமிழுக்காக குரல் கொடுத்தார். இப்படிப்பட்ட பெருமைகள் எல்லாம் பாரதிக்கு உண்டு. பாரதிதாசன் என்று வருகிற போது பாரதியை போல ஒரு ஏகாதிபத்திய எதிர்ப்பு உணர்வு பாரதிதாசனுடைய பாடல்களில் இல்லை என்று வைத்துக் கொண்டாலும், அல்லது குறைவாக இருக்கிறது என்று வைத்துக் கொண்டாலும், பாரதிதாசன் உழைக்கின்ற மக்களுக்காக அதிகமான குரலை கொடுத்தவர், தமிழ் உணர்வை வளர்த்தவர், ஜாதி எதிர்ப்பை மிக வலிமையான வலிமையாக செய்தவர். இருட்டறையில் உள்ளதடா உலகம், ஜாதி இருக்கின்றதென்பானும் இருக்கின்றானே என்று பாடியவர். இப்படி ஒரு மகத்தான சாதனைகளை இலக்கியத்தில் புரிந்தவர்கள் பாரதியும் பாரதிதாசனும். இதிலே பாரதிக்கும் பாரதிதாசனுக்கும் பின்னால் வந்த கவிஞர்களில் யார் மிகப்பெரிய சாதனையை செய்தவர்கள் என்று, மிகப்பெரிய சாதனை சாதனை செய்யவில்லை என்று நான் சொல்லவில்லை. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இருக்கிறார், கண்ணதாசன் இருக்கிறார், இன்னும் பல கவிஞர்கள் இருக்கிறார்கள். இதில் தமிழ் மொழியினுடைய இடம் என்ன என்பதை பார்க்க வேண்டும்.
தமிழொலிதான் தமிழ்நாட்டில் முதல் முதலில் மேதினத்தை வரவேற்று கவிதை பாடிய கவிதை. பாரதியை பற்றி பேசுகிற போது சோவியத் யூனியனிலே ஏற்பட்ட புரட்சியை வாழ்த்தி பேசினான் என்று நாம் பெருமையாக பேசுகிறோம். அதை போலவே மேதினத்தை வாழ்த்தி பேசிய முதல் கவிதை எழுதிய கவிஞன் இந்தியாவிலேயே, தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல இந்தியாவிலேயே தமிழொலிதான். சிங்காரவேலர் மேதின கொடியை ஏற்றிய மேதினத்தை கொண்டாடியவர். ஆனால் கவிதை என்று சொன்னால் அதை செய்த பெருமை தமிழொலிக்குத்தான் உண்டு. ஒரு நீண்ட கவிதையை எழுதினார். அந்த கவிதையை படித்தவர்களுக்கு அதனுடைய பெருமை தெரியும். அதை போலவே பாரதி ரஷ்ய புரட்சியை வரவேற்று பாடினான் என்றால் சீன புரட்சியை வரவேற்று பாடிய கவிஞன் தமிழொலி. ஆக ஒரு ஏகாதிபத்திய எதிர்ப்பு என்பதும் ஒரு சர்வதேசிய பார்வை என்பதும் உலகெங்கும் என்ன நடக்கிறது என்பதை பார்த்து அந்த பார்வை என்பது தமிழொலிக்கு இருந்தது. சீன புரட்சி, ரஷ்ய புரட்சியை பாரதி பாடினால் சீன புரட்சியை வரவேற்று பாடிய, அதை வாழ்த்தி பாடிய கவிஞன் தமிழொலி. பொதுவாக தமிழொலியினுடைய வாழ்க்கை என்பது ஆரம்பத்தில் ஒரு திராவிட இயக்கத்தில் ஆரம்பமாகிறது. பெரியாருடைய இயக்கம் அவரை பிடித்து இழுக்கிறது. கருப்பு சட்டை போடுகிறார். சென்னை வரும் வரை அவர் கருப்பு சட்டைக்காரர் தான். சென்னை வந்து ஜீவானந்தம் அவர்களை பார்க்கிற போது, தொழிற்சாலைகளிலே நடக்கின்ற சுரண்டல்களை எல்லாம் பார்க்கிற போது அவருடைய கருப்பு சட்டை போய் சிவப்பு சட்டையை மாட்டிக்கொள்ளுகிறார். அது அவருடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற ஒரு மிகப்பெரிய மாற்றமாகும். இந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு இந்த உணர்வுகள் எல்லாம் ஏற்படுவதற்கு ஜீவானந்தம் அவர்கள் ஒரு காரணமாக இருக்கிறார். இதிலே இரண்டு அம்சங்களில் அவர் ஒரு இடதுசாரி இயக்கத்தில் இருந்த போதும் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்த போதும் அவருடைய பார்வைகள் வேறுபடுவதை கவனிக்க வேண்டும். பொதுவாக இடதுசாரிகளினுடைய வரலாற்றை பார்க்கிற போது, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வரலாற்றை பார்க்கிற போது அவர்கள் வர்க்க போராட்டத்தில் நம்பிக்கை உடையவர்கள். இந்த வர்க்கம் என்பது போராட்டம் நடந்து வர்க்கங்கள் அற்ற ஒரு சமூகம் வருகிற போது இந்த ஏற்றத்தாழ்வுகள், ஜாதி ஏற்றத்தாழ்வுகள், சமூக ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் போய்விடும் என்பது ஒரு அடிப்படையான கொள்கை. அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் சமூக யதார்த்தம் என்பது வேறு மாதிரியாக இருக்கிறது. அந்த யதார்த்தத்தை கணக்கில் கொண்டு எழுத வேண்டும் என்ற அடிப்படையில் தான் வர்க்க அரசியல் பேசிய ஒரு காலகட்டத்தில் ஜாதிய ஏற்றத்தாழ்வுகளை கண்டு அவைகளுக்கு எதிராகவும் ஒரு சமூக நீதி என்ற அடிப்படையிலும் எழுத வேண்டும் என்று முதலில் வந்த கவிஞன் தமிழ் ஒளிதான். அதனுடைய அடையாளம்தான் வீராணி என்ற நாடகம்.